பிரிக்காது காத்து கொண்டார். எந்த சூழ்நிலையில் அவர் அன்பில் நின்று என்னை பிரிக்காது காத்து கொண்டார். தமது ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்க.
அளித்து ஜீவன் பெற்றுக்கொள்
உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த கால வேளையில கர்த்தருடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய ஜீவன் உண்டாவதாக, ஜீவன் உண்டாவதாக.
தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று
ஆமென்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் புது ஜீவன் உண்டாகட்டும், புதிய ஜீவன் உண்டாகட்டும், புதிய பலன் உண்டாகட்டும், புதிய விடுதலை உண்டாகட்டும் இந்த கால வேளையில.
ஆனந்தமே பரமானந்தமே, மாபெரும் பாக்கியமே.
ஆமென். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தம். எல்லாரும் எல்லாரும் பாடுங்களேன். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்த. இந்த பா இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தம். ஆமென். இந்த பாதள எனக்கு சொந்தம் நீங்க தான்ப்பா.
சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் அவர் அன்பில் நின்று என்னை பிரிக்காது காத்து கொண்டார். சொல்லுவோம், எந்த சூழ்நிலையில்
அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
தமது ஜீவன், ஆண்டவருடைய புதிய உயிர்த்தெழுந்த ஜீவனின் வல்லமை இந்த கால வேளையில ஒவ்வொரு சரீரம் ஆலயத்துக்குள்ளே நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேல இந்த வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
தமது ஜீவனை எனக்கும் அருளி ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள்
உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. ஆமென். தமது ஜீவனை எல்லா மாம்ச கிரியைகளை அழிக்க உயிர்த்தெழுந்த தேவ வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
எல்லா பலவீனங்களும் எல்லா வியாதிகளும் மறைய இப்போது உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும்.
தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று
ஆமென். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே, இது
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியம். பாடுவீங்களா எல்லாரும்?
பாக்கியமே.
இந்த பா ஹல்லேலூயா ஷகரகர சந்தரலரல பரகதரல பரகல பரகதரல நப ஷலதரல.
இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் நம்ம மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஜனமே, பயபக்தியோடு நடுக்கத்தோடு அவருடைய நாமத்தை சேவிக்கணும். நீங்க அப்படி நீங்க அவரை பயபக்தியோடு நடுக்கத்தோடு சேவிக்கும் போது உங்க மத்தியில உலாவி வருகிற உங்கள் தேவன் உங்கள் இருதயத்தை கண்டு உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த கால வேளையிலே பரிசுத்த ஆவியானவருடைய பரிசுத்த பிரசன்னமும் அபிஷேகமும் உயிர் தெழுந்த ஆண்டவராக இயேசுவினுடைய வல்லமை நம்ம மத்தியிலே இருக்கிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம் இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சபையில வந்து அவரை ஆராதிக்க தேவன் எங்களுக்கு இந்த புதிய மாதத்திலும் இந்த புதிய வாரத்திலும் இந்த புதிய நாளிலும் காலைதோறும் உம்முடைய கிருபை புதியது, உம்முடைய உண்மை பெரியது. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற உம்முடைய ஜனங்களை ஆண்டவரே, உங்கள் பிரசன்னம் எல்லா மாம்ச அழுக்கையும் எல்லா மாம்ச கிரியைகளையும் மாம்ச எண்ணங்களையும் அழித்து பரிசுத்த ஆவியானவரினுடைய ஆவியினுடைய வல்லமையினாலே நாங்கள் மூடப்படும்படியாய் நடத்தப்படும்படியாய் எங்கள் மத்தியில் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல் கட்டிலும் பிசாசின் பிடியிலும் இருக்கிற இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு தேவ கிருபையை கொடுத்து ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து, நான் எப்பவுமே சொல்லுவேன் ஒன்று, ஆவியானவர் இறங்கி வருவார், முதல் இடத்தை நிரப்புவாராம். இது அவருடைய வீடு. அதுக்கப்புறமா தான் உங்கள் உள்ளத்தை பார்த்து உங்களை நிரப்புவாராம். நீங்கள் ஆராதனை வேளையிலும் வந்து ஆண்டவரோடு உங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்காமல் நீங்கள் அப்படியே அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், ஆண்டவர் கடந்து போய்விடுவார். He will pass by, he will pass by. ஆனால் நீங்கள் தாகத்தோடு வந்து நின்னீங்கன்னா உங்கள் மேலே அவருடைய ஆவியை ஊற்றிக்கிட்டே இருப்பார். உங்கள் மேலே அவருடைய நதியை ஊற்றிக்கிட்டே இருப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, ஹல்லேலூயா. தேவனும் அவருடைய தூதர்களும் உலாவிக் கொண்டிருக்கிற நேரம் இது. jesus, jesus. நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம நம்ம ஆயத்தத்தோடு வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கும்போது அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நம்ம மேலே ஊற்றிக்கிட்டே இருப்பார், ஊற்றிக்கிட்டே இருப்பார், ஊற்றிக்கிட்டே இருப்பார். இந்த கால வேளையில் எல்லாரும் அப்படியே முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய கரங்களில் நம்மை அப்படியே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து jesus அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒருபோதும் கைவிடா. ஆமென், ஆமென், ஆமென். ஒரு நாள் உம்மை நம்பி இருக்கிறேன்பா,
விலகிடா
உம்மை நம்பி இருக்கிறேன்.
போதும் கைவிடா,
ஒரு நாளோ
விலகிடா.
ஆமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே, எனக்காக மரித்தாரே, என் பாவம்
சுமந்தாரே.
ஒரு தாய்
தேற்றுவது போல்
என் நேசர்
தேற்றுவார்.
ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே உம்முடைய புதிய இரக்கத்துக்கும் கிருபைக்கும் எங்களை மூடி காத்துக்கொள்ளும். உங்கள் கரத்துக்குள்ளே உம்முடைய ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.